அத்துரலிய ரத்தன தேரரை கைது செய்ய உத்தரவு. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் புதிய கட்டுப்பாடுகள் வெளியானது முக்கிய அறிவிப்பு. யாழ் கந்தரோடையில் சட்டவிரோத கட்டடம் அமைக்கும் பிக்கு. போலீஸ் மாதிபரின் வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு குவிந்த முறைப்பாடுகள். வாகன இலக்க தகடுகள் விநியோகம் தொடர்பில் வெளியான தகவல். யாழ்ப்பாணத்தை தவிர வடக்கு கிழக்கில் ஹர்த்தால் வெற்றி. தொடர்வன யாழ் டிவியின் விரிவான செய்திகள். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் வணக்கத்திற்குரிய அத்துரலிய ரத்தன தேரரை கைது செய்ய நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்துள்ளது. போலீசாரினால் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட சமர்ப்பணங்களை கருத்தில் கொண்டு இந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் எஃப் யூ வுட்லர் தெரிவித்திருக்கின்றார். அதன்படி கொழும்பு நீதவான் நீதிமன்றம் அத்துரலிய ரத்தன தேரரை கைது செய்ய பிடியாணை பிறப்பித்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். கட்டுநாயக்க பண்டாரநாயக்க விமான நிலையத்தின் புறப்பாடு முனையத்துக்குள் பயணிகளுடன் வருபவர்கள் பிரவேசிப்பதனை மட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக விமான நிலையம் மற்றும் விமான சேவை நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதன்படி வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை மற்றும் சனிக்கிழமை ஆகிய நாட்களில் இரவு பத்து மணி முதல் நள்ளிரவு வரையான காலப்பகுதியினுள் பயணிகளுடன் வருபவர்கள் விமான நிலையத்தின் புறப்பாடு முனையத்துக்குள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வேலை பளுமிக்க நேரங்களில் பயணிகளுக்கு தாமதமின்றி சேவையை வழங்குவதற்கும் சன நெரிசலை முகாமை செய்வதற்கும் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனவே விமான பயணிகள் மற்றும் விமான நிலையத்தை பயன்படுத்துபவர்களின் வசதி கருதி இந்த நடவடிக்கைக்கு அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என விமான நிலையம் மற்றும் விமான சேவை நிறுவனம் கோரியுள்ளது. யாழ்ப்பாணம் சுண்ணாகம் கந்தரோடையில் சட்டவிரோதமாக அமைக்கப்படும் கட்டடத்தின் கட்டுமானத்தை உடனடியாக நிறுத்துமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பிரதேச சபையின் அனுமதி இல்லாமல் யாழ் கந்தரோடையில் அமைக்கப்படும் பௌத்த மத்திய நிலையம் சர்ச்சைகளை தோற்றுவித்துள்ளது. கந்தரோடையில் பௌத்த மத்திய நிலையம் என்ற பெயரில் ராணுவ முகாமுக்கு அருகில் சட்டவிரோதமாக கட்டப்படும் கட்டட கட்டுமானத்தை நிறுத்துமாறு ஒட்டப்பட்ட பிரசுரம் அகற்றப்பட்டிருக்கின்றது. நாட்டில் இடம்பெறும் பல்வேறு குற்ற செயல்கள் தொடர்பில் முறையிடுவதற்காக போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரியவினால் அறிமுகப்படுத்தப்பட்ட வாட்ஸ்அப் தொலைபேசி இலக்கத்திற்கு கடந்த ஐந்து நாட்களில் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது எட்டு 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 என்ற வாட்ஸ்அப் தொலைபேசி இலக்கம் ஊடாக நாட்டில் இடம்பெறும் பல்வேறு குற்ற செயல்கள் தொடர்பில் முறையிட முடியும் என ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதி பொதுமக்களுக்கு அறிவித்திருந்தார். அதன்படி ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரையான காலப்பகுதிக்குள் குறித்த வாட்ஸ்அப் தொலைபேசி இலக்கத்திற்கு மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த முறைப்பாடுகள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் மேலும் தெரிவித்தனர். நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள வாகன தகடுகளை வழங்குவதற்காக அமைச்சரவையால் நியமிக்கப்பட்ட கொள்முதல் குழு முறையாக ஏலத்தை திறந்துள்ளதாக மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்கள ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்தார். இந்த குழு முன்வைக்கப்பட்ட விலை மனுக்களை மதிப்பாய்வு செய்து வருவதாகவும் போக்குவரத்து அமைச்சு விரைவில் சிறந்த விநியோகஸ்தரை அங்கீகரிக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். இரண்டு முதல் மூன்று மாதங்களுக்குள் அதிகாரப்பூர்வமான சேதமாக்காத இலக்கு தகடுகளை வழங்குவதற்கு மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் எதிர்பார்க்கின்றது. தொழில்நுட்ப மற்றும் பாதுகாப்பு தரநிலைகள், செலவு திறன், விநியோக திறன் மற்றும் விநியோகஸ்தர் நம்பகத்தன்மைக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். பிப்ரவரியில் தனிப்பட்ட வாகனங்களுக்கான இறக்குமதி தடை நீக்கப்பட்டதிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டு பதிவு செய்யப்பட்டு பதினையாயிரத்திற்கும் மேற்பட்ட சிற்றூந்து வேன்களும் எண்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட உந்துருளிகளும் அதிகாரப்பூர்வ தகடுகளுக்காக காத்திருக்கின்றன. தகடுகளுக்கான பற்றாக்குறை காரணமாக மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் தற்காலிகமாக அச்சிடப்பட்ட அல்லது கையால் எழுதப்பட்ட இலக்கங்களை வெளியிட்டுள்ளதுடன் அவை செல்லுபடியாகும் என காவல்துறைக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்கள ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தை தவிர வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ள ஏனைய பகுதிகளில் ஹர்த்தால் வெற்றிகரமாக அமைந்ததாக தமிழரசுக் கட்சியின் பதில் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் மற்றும் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் ஆகியோர் கூட்டாக அறிவித்தனர். யாழ்ப்பாணத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் அவர்கள் இதனை தெரிவித்தனர். இந்த ஊடக சந்திப்பில் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ள ராணுவ முகாம்களை அகற்றக் கோரி தமிழரசுக் கட்சி ஹர்த்தாலுக்கு அழைப்பு விடுத்திருந்ததாகவும் இதற்கு பெரும்பாலான பகுதிகளில் ஆதரவு கிடைத்ததாகவும் தெரிவிக்கப்பட்டது. யாழ்ப்பாண நகர பகுதியில் மட்டுமே வர்த்தக நிலையங்கள் திறந்திருந்தன. இந்த பகுதியில் ஆதரவு கிடைக்காதது மனவருத்தம் அளிப்பதாக சுமந்திரன் குறிப்பிட்டார். ஹர்த்தால் அறிவிப்பு வெளியான உடனே ஜனாதிபதி மற்றும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க உள்ளிட்டோர் தமிழரசுக் கட்சியை தொடர்பு கொண்டு பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் முல்லைத்தீவு முத்தையன்கட்டு ராணுவ முகாமை அகற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக உறுதியளித்ததாகவும் சுமந்திரன் தெரிவித்தார். இதனை அவர் ஹர்த்தாலின் வெற்றியாக கருதுவதாக கூறினார். இந்த ஹர்த்தால் ஒரு அடையாள போராட்டமாக இருந்தாலும் ராணுவ முகாம்களை அகற்றக் கோரி எதிர்காலத்தில் மேலும் போராட்டங்களை தொடர்ந்து முன்னெடுப்போம் என்றும் சிவஞானம் உறுதியளித்தார்.
நீண்டகால விளைவுகள் மிக மோசமானதாக இருக்கிறது என்பது அந்த சம்பவத்தின் பின்னணிகளிலே இருந்து கூட வெளிப்பட்டிருக்கிறது. இதைத்தான் நாங்கள் யுத்தம் முடிந்த காலத்திலிருந்து பதினைந்து பதினாறு வருட காலமாக தொடர்ச்சியாக சொல்லி வந்திருக்கிறோம். இராணுவ மயமாக்குதல் என்பதனுடைய விளக்கம் இதுதான். மக்களை இராணுவமயமாக்குகிற நடவடிக்கை நிறுத்தப்பட வேண்டும் என்கின்ற எங்களுடைய கோரிக்கை செவிசாய்க்கப்படவில்லை. பல அரசாங்கங்கள் வந்து போயிருக்கின்றன. இவ்வளவு காலமும் எங்களோடு எதிர்க்கட்சி வரிசையிலே அமர்ந்திருந்த ஜேவிபி கூட நாங்கள் இந்த கோரிக்கையெல்லாம் முன்வைக்கிற காலங்களிலே பாராளுமன்றத்திலே விசேடமாக எங்களோடு சேர்ந்து அவர்களும் இந்த கோரிக்கையை முன்வைத்தார்கள். மக்கள் மத்தியிலே இராணுவ முகாம்கள் இருக்கக்கூடாது, அது எடுக்கப்பட வேண்டும் என்பது திட்ட தெளிவாக அவர்களாகவே சொல்லி வந்த ஒரு விடயம். இப்பொழுது அவர்கள் ஆட்சிக்கு வந்து ஒரு வருடமாகிறது. இன்னமும் ஒரு இராணுவ முகாம் கூட அகற்றப்படவில்லை. மக்களுடைய தனியார் காணி எதுவும் ஒரு அங்குலம் கூட இன்னமும் விடுவிக்கப்படவில்லை. இரண்டு வீதிகளை திறந்து வைத்தார்கள். ஒன்று ஒரு சிறிய ப துண்டு, அது பாராளுமன்ற தேர்தலுக்கு முதல் விடுவிக்கப்பட்டது என்று காட்டப்பட்டது. அடுத்தது பலாலி வீதி ஒரு பகுதி, அதிலே சுயமாக சுதந்திரமாக நடமாட முடியாது, வாகனத்தில் ஏறி அடுத்த பக்கம் மட்டும் போக வேண்டும், இடையில நிறுத்தக்கூடாது. இந்த கட்டுப்பாடுகளோடு உள்ளூராட்சி தேர்தலுக்கு முன்னர் அது திறந்துவிடப்பட்டது. அதை தவிர மக்களுடைய நிலங்கள் என்று எதுவுமே இன்னமும் விடுவிக்கப்படவில்லை. இவர்களுக்கு நாங்கள் இந்த அழுத்தத்தை கொடுக்கிறதுக்கான பிரதான காரணம், இவையெல்லாம் செய்யப்பட வேண்டும் என்று காலகாலமாக சொல்லி வந்தவர்கள் இவர்கள். அது மட்டுமல்ல, ஜனாதிபதியுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே திட்ட தெளிவாக இவையெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது வாக்குறுதிகளாக. அவர்கள் ஆட்சிக்கு வந்து ஓரிரு மாதங்களிலே செய்து முடிக்கக்கூடிய விடயங்கள் கூட இன்னமும் செய்யப்படவில்லை. அப்படியான ஒரு சூழ்நிலையிலே தான் முத்தையன்கட்டிலே இந்த வாலிபனுடைய மரணம் நிகழ்ந்திருக்கிறது. மக்கள் மத்தியிலே மக்களுடைய வாழ்வோடு பின்னி பிணைந்து அவர்களுடைய வாழ்வாதாரத்தையும் தாங்கள் அங்கே பிரசன்னமாக இருக்கிறதன் மூலமாக தங்களோடு இருக்க பிடித்து கொண்டிருக்கிற ஒரு ஒரு சூழ்நிலையைத்தான் நாங்கள் அங்கே காண்கிறோம். ஆகையினால்தான் நாங்கள் இந்த நிலைமைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற வண்ணமாக வடகிழக்கு முழுவதிலேயும் தான் இப்படியான சூழ்நிலை காணப்படுகிறது. அரசாங்க பேச்சாளர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ நேற்றைய தினம் கொடுத்த ஊடக சந்திப்பிலே சொல்லுகிறார், இப்படியான சம்பவங்கள் ஒவ்வொரு இடங்களிலே நிகழும், இது தமிழ் மக்களுக்கு எதிரானது என்று ஏன் சொல்லுகிறீர்கள் என்று அவர் கேட்கிறார். நாங்கள் அதுக்கு சொல்றதுக்கான காரணம், வடகிழக்கிலே தான் இந்த நிலைமை இருக்கிறது. வேறெங்கேயும் மக்கள் வாழுகிற பிரதேசங்களிலே இராணுவ பிரசன்னம் இப்படியாக கிடையாது. இராணுவ முகாம்கள் இருக்கக்கூடும். முகாம்களுக்குள்ளே இராணுவம் சென்றால் அது மக்களோடு அவர்களுக்கு தொடர்பு கிடையாது. ஆனால் இங்கே மிகவும் வித்தியாசமாக பல இடங்களிலே எங்களுடைய வெவ்வேறு சபை தவிசாளர்கள் பல இடங்களை அடையாளம் காட்டியிருக்கிறார்கள். கிழக்கிலே கோர்லைப்பற்று போன்ற இடங்களிலே அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், பாடசாலைகள் இன்னமும் கூட விடுவிக்கப்படாமல் இருக்கிறது என்றால் அது பாடசாலைக்குள்ளே இராணுவம் இருக்கிறது. கிளிநொச்சி கரைச்சி பிரதேச தவிசாளர் நேற்றைய தினம் கொடுத்த ஊடக சந்திப்பிலே பல இடங்களை சுட்டி காட்டியிருக்கிறார். வாசிக சாலை, கிளிநொச்சி நகர்ப்பகுதியிலே மக்கள் வாழுகிற இடத்திலே இராணுவம் முகாம்களை வைத்திருப்பது சம்பந்தமாக சொல்லியிருக்கிறார். பருத்தித்துறையிலே நீதிமன்றத்துக்குரிய காணியிலே இராணுவம் நிலை கொண்டிருக்கிறது. அது சம்பந்தமாக பருத்தித்துறை நகரமன்ற தவிசாளர், அவர் எங்களுடைய கட்சியைச் சேர்ந்தவர் அல்ல, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸை சேர்ந்தவர். அவர் நேற்றைய தினம் அதை நீக்குமாறு கோரி ஆகஸ்ட் இருபத்தொன்பதாம் தேதி ஒரு போராட்டத்துக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். நாங்கள் உடனடியாக அதுக்கு எங்களுடைய ஆதரவை தெரிவித்திருக்கிறோம். அப்படியாக ஒவ்வொரு இடத்திலேயும் கூட நாங்கள் வெவ்வேறு போராட்டங்கள் நாங்களும் முன்னின்று நடத்துவோம். மற்ற கட்சிகளும் அதனை செய்கிற போது நாங்கள் அவர்களுக்கு ஆதரவை கொடுப்போம். ஆனால் இன்றைய தினம் ஒட்டுமொத்தமாக வடகிழக்கிலே இந்த போருக்கு பின்னரான கா காலத்திலே மக்களோடு பின்னிப்படைந்து இரண்டரை கலந்து மக்கள் மத்தியிலே இராணுவம் வாழுகிறதை எடுத்துக்காட்டி அதை நீக்க வேண்டும், அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற ஒரு அடையாள ஹர்த்தாலாகத்தான் நாங்கள் இதனை முன்னெடுத்துக்கிறோம்.